அடிமையான ஒரே காரணத்தால மட்டும்தான் அந்த சம்பவம் நடந்தது. அந்த கஞ்சா உள்ள வந்ததுக்கு காரணம் யார்?
ம்.
தமிழ்நாட்டில இருந்தா சப்ளை ஆகுது. எங்க ஆட்சியில் நடந்ததா? 2021 வரைக்கும் அங்க அதிமுக ஆட்சி இருந்தது. இந்த மாதிரி நடந்தது. அதாவது புதுச்சேரியில நார்த் சைட்ல இருந்து இங்கே வருது, இங்க இருந்து பாண்டிச்சேரிக்கு வருது. அதை தடுக்கணும் சார், அறவே தடுக்கணும்.
ம்.
தடுக்க தவறி விட்டார்கள். இன்னைக்கு புழக்கத்துல இருக்கு.
ம்.
யாரை போய் தடுப்பீங்க? காவல்துறையை நீங்க ஃப்ரீ பண்ணாதானே தடுக்க முடியும். அதை பத்திலாம் பிஜேபி அரசுக்கு கொஞ்சம் கூட அக்கறையும் கிடையாது. மக்கள் நலனை பத்தி சார், அந்த குழந்தை சாவுக்கே வரல சார். நம்ம நமச்சிவாயம் என்ன சிட்டிங் ஹோம் மினிஸ்டர் சார், என்ன சார் அப்படி ஒரு தப்பு பண்ணிட்டாங்க?
ம்.
தாழ்த்தப்பட்ட சமுதாயம் அவ்வளவுதானே. ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொல்லிட்டு பாரதியார் சொல்றாரு இல்லைங்களா? அப்படிதானே சார் நம்ம வாழணும். பொது வாழ்க்கைக்கு வந்துட்டு இந்த வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை கட்டிட்டா சார் ஜாதிகள் பார்க்கக்கூடாது சார்.
ம்.
அந்த குழந்தை சாவுக்கு சிஎம்மும் வரல, ஆனால் நமச்சிவாயமும் வரல சார்.
ம். நிவாரண உதவி ஏதோ கொடுத்தாங்களே.
பணம் யாருக்கு சார் வேணும்? என்ன சார் நீங்க கொடுக்குற பணம் 20 லட்சம் 5 லட்சம், அந்த புள்ள உயிரோட இருந்தா வருங்காலத்தில் அது ஒரு முதலமைச்சர் சார். வருங்காலத்தில் she's an IAS, she became an IPS, தெரியுமா உங்களுக்கு?
ம்.
என்ன சார் பணம் எல்லாத்தையுமே எது செஞ்சாலுமே பணம் கொடுத்து மறைச்சிடுவீங்களா? அதெல்லாம் அக்செப்ட் பண்ண முடியாது சார்.
அதான் சொல்கிறாங்க, நாங்கள் பணம் கொடுத்துருக்கோம், ஆறுதல் சொன்னோம்.
சார் பணத்தெல்லாம் அக்செப்ட் பண்ண முடியாது சார். நீங்க கொடுக்குற 20 லட்சம் 50 லட்சம் 1 கோடி எதுவுமே தேவையில்லை எங்களுக்கு.
ம்.
எந்த அடிப்படையில் சார் உங்க பணம் எங்களுக்கு வேணும்? சம்பாதிக்கிற திறமை இருக்கு சார் ஏழைங்களுக்கு. எங்களுக்கு நீங்க என்ன சார் எங்களுக்கு பணம் தர்றது? வேண்டாம் சார் உங்க பணம்.
ம்.
எங்களை விலை கொடுத்து வாங்கி வாங்கி எங்களை ஏமாத்துனதுலாம் போதும்.
புதுச்சேரியில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. வேலை வாய்ப்பு இல்லை, அதாவது போதைப் பொருள் அதிகமாக புழங்குது, இதனால் இளைஞர்கள் வந்து அவங்களுடைய எதிர்காலம் வீணாகுது அப்படிங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க சார்,
பஞ்சு ஆலை மூடப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க.
ஆமாங்க சார்.
இந்த உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் சொல்லிட்டு வராங்க.
பல பிரச்சனைகள் இருக்குது சார்.
இதுக்கெல்லாம் தீர்வு
தீர்வு என்ன சார்? யார் மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறோமோ வாக்குறுதியே கிடையாது சார், நிறைவேற்றுதல்.
நீங்கள் என்ன வாக்குறுதி கொடுக்குறீங்க? அதிமுக
ஒரே ஒரு முறை பாராளுமன்றத்திற்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நிறைய போலீஸோட கைகளை இப்போ கட்டப்பட்டிருக்கு.
சட்ட ஒழுங்கு, முக்கியமாக சட்ட ஒழுங்கு பிரச்சனையை சொல்கிறாங்க.
போலீஸை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பண்ணி விட்டோம் வச்சுங்க, பல ரவுடிகள் இங்கே இருக்க மாட்டாங்க. புதுச்சேரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரவுடிகளின் கோட்டையாகி விட்டது. யார் உயிருக்குமே இங்கே வந்து முழு பாதுகாப்புன்றதே கிடையாது.
ம்.
ரெண்டாவது, நீங்கள் சொன்ன அந்த கஞ்சா, போதை, ஸ்டாம்ப்பு, ஹெராயின் இளைஞர்களை ரொம்ப பாதிச்சு, அதுக்கு சின்ன இப்போ ஒரு புதுச்சேரியில் ஆர்த்தின்னு ஒரு சிறுமியை படுகொலை செய்யப்பட்டது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
ரொம்ப மனசை உறுத்தின ஒரு விஷயம் சார். அதெல்லாம் தப்பு சார். நம்ம கொஞ்சம் மனசாட்சியோடு நடந்துக்கணும் வாழ்க்கையில். ஒரு குழந்தைய வந்து 54 வயசு ஒரு கிழவன் அவன் ரேப் பண்ணி சாவடிக்கிறான். இன்னொருத்தவன் 19 20 வயசு பையன், தங்கச்சி மாதிரி, அவனும் ரேப் பண்ணி சாவடிக்கிறான் ஒரு பச்சை புள்ளைய.
ம்.
அதில் என்ன சார் அப்படி ஒரு பக்ரம்?
ம்.
அது காரணம் என்ன நினைக்கிறீங்க? தன்னிலை மறந்தது தான். தன்னிலை மறந்து அவங்க கஞ்சா கடிக்குமா?